இளம்பெண் கனவில் தோன்றி கடவுள் சொன்ன அந்த இடம், கடவுள் குறிப்பிட்ட இடத்திலிருந்து கிடைக்கப்பட்ட 5.5 அடி உயர சூலம், 7 அடி ஆழம் குளத்துல குழி தோண்டப்பட்டு சூலம் மீட்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டிருக்கு. இளம் பெண்ணுக்கு இப்படி ஒரு சக்தியா அப்படின்னு ஊரே ஆச்சரியத்துல உறைஞ்சிருக்கு. சிலருக்கு கடவுள் கனவுல வந்து சிலை இருக்கிறதாகவும் பூஜை செஞ்சு வழிபடுங்க அப்படின்னு சொல்றத பத்தி நாம கேள்விப்பட்டிருந்திருப்போம். அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இங்க நிகழ்ந்திருக்கு. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பக்கத்துல இருக்கக்கூடிய எண்டியூர் அப்படின்ற கிராமத்தை சேர்ந்தவர் ஏழுமலை. இவருடைய மகள் புவனேஸ்வரிக்கு 20 வயதாகுது. இவங்களுடைய கனவுலதான் கடவுள் 3 நாட்களா தோன்றி ஒரே மாதிரியான கனவு வந்திருக்காம். அதுல காளியம்மன் கோயில் பின்னாடி இருக்கக்கூடிய குளத்துல முருகன் சிலை மற்றும் சூலம் மண்ணுல புதஞ்சிருக்கிறதாகவும் அதை தோண்டி எடுத்து வழிபாடு நடத்துமாறும் கனவு வந்திருக்கான். இந்த கனவை பத்தி ஊர் மக்கள் கிட்ட புவனேஸ்வரி சொல்லியிருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் திடீர்னு புவனேஸ்வரி சாமி வந்து வேல் எடுத்து ஆடி ஒரு குறிப்பிட்ட இடத்தை சுட்டி காட்டியிருக்காங்களாம். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முருகன் கோயில்ல மக்கள் எல்லாரும் திரண்டிருக்காங்க. அப்போ முருகனுக்கு பூஜை செஞ்சப்போ பம்பை உடுக்கை இசைச்சிருக்காங்க. அப்பதான் புவனேஸ்வரிக்கு திடீர்னு சாமி வந்திருக்கு. அவங்க சாமி ஆடினபடியே முருகன் கோயில்ல இருந்து வேல் எடுத்துட்டு குளத்துக்கு போயிருக்காங்க. அங்க குறிப்பிட்ட ஒரு இடத்துல வேலை குத்தி இத தோண்ட சொல்லியிருந்திருக்காங்களாம். அதன்படி ஜேசிபி உதவியோட சுமார் 7 அடி ஆழம் வரைக்கும் பள்ளம் தோண்டப்பட்டிருக்கு. அப்பதான் ரொம்பவே பழமையான சூலம் ஒண்ணு கண்டுபிடிக்கப்பட்டிருக்காம். 5.5 அடி உயரம் இருக்கக்கூடிய அந்த சூலத்தை கிராம மக்கள் மீட்டு அதை கோயிலுக்கு கொண்டு வந்து தீபாராதனை காட்டி பூஜை செஞ்சிருக்காங்க. மேலும் அதே இடத்துல முருகன் சிலை இருக்கா அப்படின்னு சொல்லி மீண்டும் தோண்டியிருக்காங்க.
10 அடியில தண்ணீர் ஊற ஆரம்பிச்சதுனால தோண்டும் பணி நிறுத்தப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து மீண்டும் கோயில்ல சிறப்பு பூஜை நடந்திருக்கு. அப்போ புவனேஸ்வரியா அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அந்த நேரத்துல மீண்டும் சாமியாடின புவனேஸ்வரி ஏற்கனவே தோண்டப்பட்ட குழி பக்கத்திலேயே அவங்க இன்னொரு பள்ளத்தையும் தோண்ட சொல்லியிருந்திருக்காங்களாம். அதன்படி பக்கத்திலேயே பள்ளம் தோண்டும் பணியானது நடந்திருக்கு. இப்படி ஒரு இளம்பெண்ணுடைய கனவுல கடவுள் தோன்றி குளத்துல மண்ணுக்கடியில சூலம் புதஞ்சிருக்கு, முருகன் சிலை புதஞ்சிருக்கு அப்படின்னு சொன்ன இந்த சம்பவம் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த ஆச்சரியத்துக்கு மேலும் ஆச்சரியம் சேர்க்கும் வகையில அந்த பெண் சொன்ன இடத்துல இருந்து சூலமும் கிடைச்சிருக்கிறது தான் பொதுமக்களையே மிரள வச்சிருக்கு. இந்த சம்பவம் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Good morning. நான் வந்து எண்டியூர் கிராமத்தில் இருக்கேன். எண்டியூர் கிராமத்தில் முருகர் கோவிலில் வந்து எனக்கு மார்னிங் ஒரு 5 o'clock வந்து ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல முருகர் ஆண்டியா வந்து ஒரு குழந்தை ரூபத்தில் இது மாதிரி என் சிலை இங்கே இருக்குது அப்படி சொல்லிட்டு என் கை பிடிச்சி கூப்பிட்டு போயிட்டு எல்லா சிலையும் இருக்குது, எல்லா சாமி சிலைங்களும் இருக்குது, அந்த சிலைக்கு நடுவில் என் சிலை இருக்குது, வா எனக்கு தோண்டு என்னை எடு அப்படி சொன்னார். அந்த இடம் வந்து வெறும் புல்லாக இருந்துச்சு. எனக்கு எந்த இடம்னு தெரியல சரியா. நான் அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுட்டேன். திருப்பி ரெண்டாவது நாள் வந்து அதே மாதிரி கூப்பிட்டாரு. நான் கனவுல என்ன சொன்னேன், இது மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களே, நான் போய் ஊரில் சொன்னால் என்னை எல்லாரும் கேலி பண்ணுவாங்க, நான் எப்படி போய் சொல்கிறது அப்படின்னு சொன்னோடனே எங்கள் ஊர் குளத்துக்குள்ள ஒரு ஆவி இருக்க மாதிரி காமிச்சுது. அந்த ஆவி இருக்கிறது கன்ஃபார்மு அப்படின்னு சொன்னார். அது அப்படியே வந்து அருளண்ணா கிட்ட சொன்னேன். அந்த அண்ணா கிட்ட சொன்னோடனே, நீ சொன்னது உண்மைதாம்மா, குளத்துல ஆவி இருக்குதான், நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அன்னைக்கு ஈவினிங்கே ஒரு பூஜை போட்டு சிலை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணேன். கையில் தேங்காய் வச்சு செக் பண்ணாங்க. செக் பண்ணுறப்ப தேங்காய் நிமிர்ந்து நின்றுச்சுன்னா சிலை இருக்குன்னு அர்த்தம், நிமிரலைன்னா சிலை இல்லைன்னு அர்த்தம்னு சொன்னாங்க. சிலை அதேமாதிரி பூஜை பண்ணுறப்ப தேங்காய் வந்து குமுறி நேராக வானத்தை பார்த்து நின்னோடனே சிலை இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கோரிச்சாங்க, தம்பத்துக்கார வச்சு கோரிச்சாங்க. கோரிக்கிறப்ப என்னை நிற்க வச்சாங்க. அது வரைக்கும் மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கு மேலே எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை.
Subscribe to Oneindia and never miss an update.